உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இளமை இவர்களிடத்தில் இருக்கிறது அறுவடை செய்து கொள்ளும் எப்படி அறுவடை செய்வது அப்பா சொன்னார் என்ன அர்த்தம் தெரியுமா காலம் தன் பேரேட்டில் மிகப்பெரிய ரகசியத்தை பொத்தி வைத்திருக்கிறது அது சொல்லும் ரகசியம் இதுதான் வினாடிகள் தான் தவறிழைக்கின்றன தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது வினாடிகளில் தான் தவறு தண்டனை கிடைக்கிறது தலைமுறை தலைமுறைக்கு யுகங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது நான் தன்னம்பிக்கை பேச்சாளராக உலா வருகின்ற பொழுது எனக்கு நிரம்ப பிடித்த அருணிமா சின்ஹா பத்தி நான் சொல்லுவேன் அவளை கசக்கி போட்டாங்க கீழே விழுந்தா ஒன்றரை மணிக்கு வாலிபால் பிளேயர் பாட்னால இருந்து போயிட்டு இருந்தா கீழே போட்டாங்க டெல்லி போயிட்டு இருந்தா ஒரு வேலை இன்டர்வியூக்கு எதிர்த்தா நாலு பேர் தாங்க முடியல கசக்கி ரோட்ல தூக்கி போட்டாங்க இன்னைக்கும் போய் பாருங்க உங்களுடைய மொபைல் யூஸ் பண்ணும் பொழுது அருணிமா சின்ஹா அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு அவளுடைய ஸ்டோரி வரும் அவ கால் உடஞ்சி கை உடஞ்சி முதுகு உடஞ்சி அந்த பிளாட்ஃபார்ம் அந்த தண்டவாளத்திலே கிடக்குறான் காலையில ஒன்றரை மணிக்கு விழுந்தவன் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு அவளுக்கு வந்து உதவி வருது நடுவுல இன்னொரு ட்ரைவர் அடிச்சிட்டு போகுது முதுகுத்தண்டு முத்தமா இல்லை அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது ஹாஸ்பிட்டல் பரேலி ஹாஸ்பிட்டலில் சொல்றாங்க இல்ல இல்லை ஸ்போர்ட்ஸ் கேர்ள் ஒரு கால் ஏற்கனவே போயிடுச்சு இன்னொரு காலை ஆப்ரேஷன் பண்ணலனா அந்த காலம் போயிடும் அனிஸ்தீஷியா இல்லை அந்த பாப்பா சொல்லிச்சா அப்போ இருபத்தி ரெண்டு வயசு அவளுக்கு அவள் சொன்னாலாம் காலையிலேருந்து கிடக்கிறேன் நாய் பக்கத்தில் வர்றத மயக்கத்துல கல்லடி பட்டு பட்டு உட்காந்துட்டு இருந்தேன் கல்ல எடுத்து அடிச்சு அடிச்சு ரொம்ப வலிச்சுது எனக்கு அதை விடவா வலிச்சிர போது ஆபரேஷன் பண்ணுங்கடா அனிஸ்திஷியால நாம ஆபரேஷன் பண்றாங்க அடுத்த நாள் 10:00 மணிக்கு தான் அனிஸ்திஷியா வருது கொஞ்சம் நினைச்சு பாரு அந்த ராத்திரி அவளுக்கு எப்படி இருந்திருக்கும் அவ அந்த துக்கத்தை கடந்து அனிஸ்திஷியா வந்து மூணு நாள் தூங்குறா நாலாவது நாள் எழுந்திருச்சு எல்லாரையும் பார்க்கற அவங்க மாமா வர சிரிச்சிட்டே சொன்னாரா என்ன எவரெஸ்ட் உடனே அவன் சொன்னா என்ன கிண்டல் பண்றீங்களா கால் இல்லைன்னு சொல்லி காட்டுறீங்களா

இங்கே தானே எனக்கு மரணம் வந்தது என்னை இந்த இறைவன் காப்பாற்றினான் என்று சொன்னால் ஏதோ ஒரு நன்மைக்காகத்தானே காப்பாற்ற வேண்டும் அந்த நன்மை என்ன என்று நான் தேட தொடங்கினேன் உட்காந்துருக்கீங்கன்னு தெரியல உன் பாட்டிக்கு கிடைக்காத உன் அம்மாவுக்கு கிடைக்காத எத்தனையோ வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது அருணிமா சின்ஹா பாரு எதுக்கு அருணிமா சின்ஹா உட்கார்ந்து இருக்கிற அமைச்சர் ரெண்டாயிரத்தி நாலு ரோடு ஆக்சிடென்ட் பணம் உயரத்துக்கு கார் தூக்கி அடிக்குது கால் மட்டும் ஆறு துண்டு மற்றும் மக்கள் அது கைத்தட்ட மேட்டர் இல்லை கைத்தட்ட சொல்றேன் பதவி யார் யாருக்கும் கிடைக்கிறது இவருக்கும் கிடைக்கிறீர்கள் என் மனதில் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய உயர்வு எங்கே தெரியுமா ரெண்டாயிரத்தி நாலுல அவருக்கு ஆபரேஷன் இன்னைக்கும் பிளேட் வச்சிருக்காரு காலில் சொன்னார் இப்பதான் என்னன்னு சொன்னில் அந்த ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்ச உடனே டாக்டர் அவருக்கு சொன்ன அறிவு என்ன தெரியுமா இனிமேல் நடக்கிறது கஷ்டம் உங்களால் யோகாசனம்லாம் இனிமேல் பண்ண முடியாது பத்மாசனத்துல கூட உட்கார முடியாது ரொம்ப கவனமாக நீங்க பார்த்துக்கணும் இல்லைன்னா உங்க உடல்நலம் கெட்டுடும் சொல்லப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினால 21 கிலோமீட்டர் marathon ஓடி சாதனை படித்து அந்த டாக்டர் போய் பார்த்திருக்க நேற்று வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது மேரத்தான் ஓடிட்டார் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடுறாருங்க பதினாலு கிலோமீட்டர் டெய்லி ஓடுற நடைப்பால் எங்க வெளிநாடு போனாலும் எல்லாரும் மாலுக்கும் எல்லாருமே சாப்பிடுற இடத்துக்கும் எல்லாரும் வேடிக்கை பார்க்கும் பொழுது இவர் மட்டும் நடைபயிற்சியில் இருப்பார் நான் யோசித்து பார்க்கிறேன் எது உனக்கு கிடையாது என்று இந்த உலகம் சொன்னதோ ஏய் நீ யார் எனக்கு சொல்வதற்கு இதோ அதை பெற்று காட்டுகிறேன் பார் என்று எழுந்து நின்ற ஒரு எழுச்சி நாயகனை நாம் அமைச்சராக கொண்டிருக்கிறோம் அவர் நின்று பேசுறாருங்க அவர் நின்று இருபது நிமிஷம் பேசுற வார்த்தையில ஒரு தடங்கள் இல்லை அவர் சொன்ன அந்த நல திட்டங்களை எப்படி பாக்குறது அமைச்சர் இவர் அமைச்சர் இப்படி சொல்லணும் தகவல்களை இப்படி தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் நான் யோசிச்சு பார்த்திருக்கேன் நான் கதைகளில் படிக்கின்ற பொழுது இரவு நேரத்தில் மன்னர்கள் மாறுவேடம் அழிந்து உலா வருவார்களாம் நகர் உலா வருவார்களாம் நகர குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் பெண்களுக்கு என்ன வேண்டும் முதியவர்களுக்கு என்ன வேண்டும் வியாபாரிகளுக்கு என்ன வேண்டும் அவர்களிடத்தில் என்னென்னலாம் சிக்கல் இருக்கிறது அப்படி தேடி தேடி பார்த்து தன்னை அரசியலில் முன்னிறுத்திய தன்னுடைய சைதை தொகுதி வாழ் மக்களுக்காக நகர் வளம் வந்து தன்னுடைய கடமையை மிகச் சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார் குழந்தைகளே அவருக்கு இப்படி சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது எனக்கு இருக்கு இல்லையா குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் தான் முந்துரும் என்ன அர்த்தம் தெரியுமா யார் அவருக்கு மட்டும் நான் சொல்லல குழந்தைகளே உங்களுக்கும் சொல்லுகிறேன் எனக்கும் சொல்லுகிறேன் கோயில் உட்காந்து இருக்கிற சாமி இருக்குல்ல ரொம்ப நாளா உட்காந்துட்டு இருக்குல்ல அது எப்ப எந்திரிச்சு வா போகண்டாப்பா வாடா உனக்கு நான் கொஞ்சம் வேலை செய்யறேன்னு யாருக்கு முன்னால போகணும் யார் மக்களுக்காக வேலை செய்வதற்காக கிளம்புகிறார்களோ தெய்வம் மடி தட்டி அவர்களுக்கு முன்னால் போய் வேலை செய்யும் என்று சொல்லுவார்கள் எத்தனையோ நலத்திட்டங்களை உங்களுக்காக கொண்டு வந்து தந்திருக்கிறார் உங்கள் அத்துணை பேருக்கும் குழந்தைகளை சொல்லுகிறேன் செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும் செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும் வள்ளுவம் தான் எது செய்யக்கூடாதோ அதை செய்தால் சூழல் கெட்டு போகும் செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும் எது செய்ய வேண்டுமா அதை செய்யாமல் இருந்தாலும் கெட்டு போகும் என்றான் திருவள்ளுவர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய காலத்தை புரிந்து கொள்ளுங்கள் தவளை தண்ணீரை போடும் பொழுது எது அது ஆமன் நம்ம சொல்லுவோம் வெந்நீரில் போட்ட உடனே அது செத்து போதுன்னு ஒரு கதை கேட்டிருக்கீங்களா வெந்நீரில் ஆம போடுவாங்க அது வெப்பம் ஆகிட்டே இருந்தா ஆமாம் செத்து போயிடும் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா நீங்க கேள்வி பண்ணணும் உங்க மேல தப்பு இல்லை உங்க அம்மா அப்பா மேல தப்பு உங்க டீச்சர்ஸ் மேல தப்பு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா தவளைய நீங்க தண்ணீர் போட்டு கீழே வந்து வெப்பத்துல ஏற்படுத்திட்டீங்கன்னா அது வந்து நீந்தி நீந்தி வந்துட்டு கடைசியாக துள்ளாம செத்து போயிருமா அமெரிக்காவில் ஒரு ஸ்டடி பண்ணாங்க நீ வீட்டுக்கு கொண்டு போகிற செய்தியா நான் இதை சொல்றேன் அமெரிக்கால செஞ்ச ஸ்டடி என்ன தெரியுமா இப்ப நீ சொல்லு இப்போ ஒரு தண்ணி தொட்டில நான் தவளைய போடுறேன் கீழே ஒரு அடுப்ப தவளைக்கு சூடு ஏறுது தவளை குதிச்சு வெளியில போகலாம் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு ஆனா தவளை குதிச்சு வெளியில போகலை ஏ சூடு ஏறிக்கிட்டே இருக்கு அப்படியே அது வேற போய் அப்படி சேர்த்துருது ஏன் ஏன் வெளிய வந்துரல துணி குச்சி வெளில வரலாம் ஏன் வரல பயமா பயம் முயற்சியின்மை இதா மைண்ட் செட் மைண்ட் செட் என்ன மைண்ட் செட் பா வெளில வர முடியாதுன்னு ஆராய்ச்சி என்ன சொல்லுது தெரியுமா தம்பி அமெரிக்காவில் இத சொல்கிறாங்க என்னென்னா ஹீட் வந்து ஆர்ட்டிஃபிஷியல் ஹீட் அந்த அனிமல் வந்து கோல்ட் பிளட்டட் அனிமல் அதுக்கு உடம்புல வந்து ஒரு சக்தி இருக்குது அது தண்ணியிலே இருக்கும் தரையிலையும் இருக்கும் தண்ணியில் இருக்கும் போது சூரிய வெளிச்சம் வந்துச்சுன்னா அது உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை வெளிப்படுத்தி அந்த ஹீட்டை வந்து சமாளிச்சுக்கும் இந்த தவளை ஏன் சாகுதுன்னா அது ஸ்டார்ட் பண்ணும்போது ஹீட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது இதமா இருக்குன்றதுனால அது சகிக்காது தன்னால சமாளிச்சுக்க முடியும்னு எனர்ஜியை அனுப்போம் எனர்ஜி அனுப்ப அனுப்ப அது ஹீட் அதிகமாகி எனர்ஜி ஃபுல்லாக அனுப்பிடும் சமாளிக்கிறதுக்கு ஹீட் பாயிண்ட் அடிக்கும் பாரு வெளியேறுவதற்கு எனர்ஜி இல்லாமல் செத்து போயிருமா நமக்கு சொல்ற பாடம் என்ன தெரியுமா சமாளிச்சிக்கலாம் சமாளிச்சுக்கலாம் ஹிட் சமாளிச்சுக்கலாம் இருக்காது எழுந்துச்சு எனக்கு இது பிரச்சனை என்று அந்த வாய்ப்பை நீ பெற்றுக்கொள் அது உன் ஆசிரியராக இருக்கலாம் உன் பெற்றோராக இருக்கலாம் இல்லையா இதுவோ இவர்கள் தருகின்ற ஹெல்ப் லைனாக இருக்கலாம் எதையேனும் பயன்படுத்தி என் குழந்தையை வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தா என்பதனை இந்த உலகத்துக்கு திரும்பி பார்த்து சொல்லிவிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு நாம் போக வேண்டுமே தவிர அதற்கு முன் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையையும் அனுமதிக்க கூடாது ஆற்றல் பெற வேண்டும் தன்னம்பிக்கை பெற வேண்டும் சூழல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நான் சிட்டுக்குருவிதான் குழந்தைகளே பறக்க பறக்க தான் தெரிஞ்ச ராஜா இன்னைக்கு வானத்தில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன் நீயும் சிட்டுக்குருவி அல்ல ராஜாலியின் குன்றுதான் சிறகை விழி எழு பர வானம் காத்திருக்கிறது அங்கே சந்திப்போம் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி வணக்கம்